Hello friends, welcome to Dhivins Delights. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப கசப்பான காய்கறியை வச்சு ஒரு டேஸ்டான கூட்டு பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருள், ஃபஸ்ட்டு நீங்கள் வெங்காயத்தை கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாவக்காவை விதையை எடுத்துகிட்டு கட் பண்ணலாம். யூஸ்வலாக விதையோடு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வறுத்தோம்னா. பட் கூட்டுக்கு விதையை எடுத்துகிட்டு பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அண்டு நான் வந்து அதிகமாக கசப்பாக சாப்பிடுவேன். அதனால் நான் அதை கசப்பு போக்குறதுக்கு எதுவுமே பண்ணலை. இன்கேஸ் நீங்கள் இதிலிருந்து கசப்பை போக்கணும் அப்படின்னா, நீங்கள் அந்த கசப்பு தன்மை பிடிக்காது அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு அதை கொஞ்ச நேரம் புளி தண்ணியில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணிவிட்டு அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபியூ இன்க்ரீடியன்ட்ஸ் நான் ஆட் பண்ணலை, அதையும் சேர்த்து சொல்கிறேன். அதையும் சேர்த்து ஆட் பண்ணாலும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் பண்ணுற மாதிரி பண்ணாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது லஞ்சுக்கு நான் சாப்பாடு கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. யூஸ்வலாக நான் வேலைக்கு போயிட்டு வரும்போது லஞ்ச் டைமில் வந்து இருக்கிற ஆஃப் அன் ஹவரில் சமைச்சிட்டு சாப்பிட்டு போவேன். ஸோ இது குயிக் டிஷ்ஷாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை கட் பண்ணிக்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் ரொம்ப கம்மி தான். ஒரு வெங்காயம் சின்னதாக, ரெண்டு பாவக்காய் குட்டி குட்டியாக எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கொஞ்சம் பச்சைப்பருப்பு, பாசிப்பருப்புன்னு சொல்லுவீங்க, பச்சைப்பருப்பு. இந்த மூணே மூணு இன்க்ரீடியன்ட்ஸ் தான். இது கூட நீங்கள் வேணுன்னா பூண்டு, பெருங்காயம், பெருங்காயத்தூள் இது சேர்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பாவக்காய் நல்லா நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ எவ்வளோ குட்டியாக இருக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் அது வெந்துடும். அதே மாதிரி நம்ம அது வாயில் சிக்காமல் கொஞ்சம் அப்படி மசிஞ்சு போய் இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கட் பண்ணுற நேரத்தில் நீங்கள் பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா, தனியாக இருந்தீங்கன்னா, டெய்லியும் நீங்கள் மதியானம், காலையில், நைட்டு மூணு வேளைக்கு சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா எவ்வளோ நல்லாயிருக்கும் தெரியுங்களா? எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கலாம் தெரியுங்களா? ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன டிஷ்ஷஸ், அதுவும் இதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் தான் குக்கிங் டைம். ஒரு டென் மினிட்ஸில் பண்ணிடலாம். மேக்ஸிமம் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும். நீங்கள் ரைஸை வச்சு காலையிலே வச்சுட்டு போயிட்டீங்கன்னா மதியானம் வந்து ஒரு கூட்டு ஒரு ரசம் பண்ணி செம்மையாக சாப்பிட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி டேஸ்டியாக டெய்லியும் செஞ்சு சாப்பிட்றதுக்கு நான் ஒரு ஒரு வீடியோவாக போடுறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி பேச்சுலர்ஸாக இருந்தீங்கன்னா ரொம்பலாம் உங்களுக்கு குக்கிங் ஐட்டம்ஸ்லாம் தேவையில்லை. ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ் இருந்தாலும் கூட போதும், ஒரு குக்கர் இருந்தால் போதும். ஒரு எலக்ட்ரிக் குக்கர் வாங்கி வச்சிட்டிங்கன்னா ரைஸ் அதில் தனியாக போயிட்டுருக்கும். நீங்கள் ஒரு இண்டக்ஷன் ஸ்டவ்வில் அழகாக ஒரு ரசமோ இல்லை ஒரு கூட்டோ வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நான் சொன்ன மாதிரி பச்சை பருப்பு எடுத்துக்கோங்க. பச்சை பருப்பு எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு, ஃபஸ்ட்டு வாஷு லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதை கீழே ஊற்றிட்டு இன்னொரு தடவை தண்ணி ஊற்றி லைட்டாக வாஷ் பண்ணுங்கள். யூஸ்வலாக இந்த லென்டில்ஸ், இந்த பருப்பு வகைகள்லாம் ரொம்ப வாஷ் பண்ணக்கூடாது. வாஷ் பண்ணிங்கன்னா அது மேலே இருக்க அந்த ப்ரோட்டீன் செயின் பிரேக் ஆகிடும்னு சொல்லுவாங்க. ஸோ டூ டைம்ஸ் மைல்டாக வாஷ் பண்ணிவிட்டு அது மேலே இருக்க அந்த டஸ்ட் மட்டும் போகிற மாதிரி எடுத்து ஓரம் போட்டுருங்க. அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சுட்டு அதுக்கு மேலே ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு அது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் அள்ளி போட்டுருங்க. இந்த டைமில் நீங்கள் இது கூடவே ஒரு ரெண்டு பல்லு பூண்டு போட்டிங்கன்னா கூட டேஸ்ட்டாக இருக்கும். நான் சம்டைம்ஸ் பூண்டு ப்ரிஃபர் பண்ணுவேன், சம்டைம்ஸ் ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். So better if you want நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது கூட இந்த பச்சை பருப்பை ஆட் பண்ணிவிட்டு, பச்சை பருப்பை ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் உப்பு. இந்த டைமில் நீங்கள் பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ணலை, சம்டைம்ஸ் ஆட் பண்ணுவேன். ஸோ இது அவசர சமையலுன்றனால நான் வேக வேகமாக சமைச்சிட்டேன். அது கூட வீடியோ எடுக்கிறதுனால அந்த ரெண்டு மூணு இன்க்ரீடியன்ஸை மறந்துட்டேன். பட் இருந்தாலும் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ பூண்டு பெருங்காயம் இந்த ரெண்டும் ஆட் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட one cup water, one and half cup water ஊற்றிட்டு குக்கர் மூடியை போட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில். ஸோ மூணுலேருந்து நாலு விசில் மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா பருப்பும் இந்த காய்கறியும் நல்லா வெந்துடும், பாவக்காவும் வெந்ததுக்கப்புறம் அதை தனியாக அரைச்சிட்டு தாளித்து அதில் போட போகிறோம். ஸோ இதுக்கு மஸ்ட்டு கீ, எந்த கூட்டு பண்ணாலும் நீங்கள் மஸ்ட்டு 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 கீ போட்டுருங்க. கீ போட்டால் தான் அந்த கூட்டுக்கான டேஸ்ட்டு. அதனால் நெய்யை வாங்கி வச்சுக்கோங்க. நெய்ன்றது வந்து ஒரு one type of good cholesterol. ஆயிலை கம்பேர் பண்ணி பண்ணுறதுல நெய் வந்து கொஞ்சம் குட்டு. ஸோ நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே கொஞ்சோண்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கொஞ்சம் சீரகம், இதை மூணுத்தையும் ஆட் பண்ணிவிட்டு அதில் கருவேப்பிலை ஒரு மூணு நாலு இலைகள் கருவேப்பிலை போட்டதுக்கப்புறம் ஒரு நாலு இல்லை அஞ்சு காஞ்ச மிளகா கூட போட்டுக்கோங்க. காரம் கொஞ்சம் காஞ்ச மிளகாலேருந்து வர காரம் டேஸ்ட்டாக இருக்கும். இன்கேஸ் நான் காஞ்ச மிளகா போட விருப்பம் அப்படி இல்லைன்னா நீங்கள் அந்த பாவக்காய் போடும் போதே அது கூட ஒரு பச்சை மிளகா போட்டிங்கனாலும் காரமாக இருக்கும். இதில் மிளகாத்தூள் போட மாட்டோம் யூஸ்வலாக கூட்டில். அதனால் காஞ்ச மிளகாய் இல்லை பச்சை மிளகாய் இதிலேருந்து வர காரம் போதும். இந்த தாளிப்பை அப்படியே எடுத்து ஒரு குலுக்கு குலுக்கிட்டு அந்த குக்கரை வச்சு அதில் இந்த தாளிப்பை போட்டு நல்லா கலக் கலக் கலக்குன்னு கலக்கிடுங்கோ. இது நல்லா கலக்குனதுக்கப்புறம் அதை அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக கசக்க தான் செய்யும். கசக்கவே இல்லைன்னு பொய் சொல்ல மாட்டேன். கசந்தாலும் ஒரு சுவையான கூட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா குக்கிங் வீடியோஸை நான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போட்டுகிட்டே இருப்பேன். Especially for bachelors. நீங்கள் வந்துட்டு இருக்கிற கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் பொருளை வச்சு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்ற டிஷ்ஷஸை நான் ஒவ்வொன்றா போடுறேன். பார்த்து நீங்களும் வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட கற்றுக்கோங்க. எப்போ பார்த்தாலும் ஹோட்டலிலே வாங்கி சாப்பிடுவதை தவிர்க்கவும். ஸோ நம்ம Dhivins Delights சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அண்ட் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye bye.